மாவிளக்கு மாவு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி இந்த டம்ளரால் எடுத்திருக்கேன். அதை வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு துணியில் காய போட்டு ஃபேன் காற்றுல காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஊற வச்ச பச்சரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு துணியில் காய வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுலேயே காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அரிசி காஞ்சாச்சு. இதுதான் பதம். இப்படி இருக்கணும். இப்போ இதை எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். காஞ்ச அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணின்னு வந்துடலாம். மிக்சியில் அரைச்ச மாவை நல்லா சலிச்சிட்டேன். இப்போ மாவிளக்கு பண்ணலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் நல்லா ஃபைனாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அந்த தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தண்ணி விடக்கூடாது, நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். வெல்லத்தை நல்லா ஃபைனாக தட்டி போட்டிங்கன்னா நம்ம கை சூட்டுக்கே அது நல்லா இலக்கம் கொடுத்துட்டு இதாகிடும். மாவு நல்லா இலக்கம் கொடுத்துரும். பாருங்கள், அப்போ இருந்ததுக்கு இப்போவே பாருங்கள் நல்லா கெட்டியாகிட்டு வருது. மாவும் வெல்லமும் நல்லா சேர்ந்தாச்சு. இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டு மாவிளக்கு தான் ஏற்றணும். இப்போ இதை நல்லா ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இதையும் பண்ணிக்கலாம். ஒரு தட்டில் மாவு வச்சுக்கலாம். நடுவில் வந்து நெய் விடுறதுக்காக குழி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னையும் வச்சிடலாம். நடுவில் நெய் ஊற்றுறதுக்கு குழி பண்ணிக்கலாம். இதில் குங்குமம் போட்டு வச்சிடலாம்.
குழிக்குள்ளே நெய் ஊற்றிக்கலாம். திரிய நெய்யில் லேசாக முக்கிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ அம்மனை நினச்சிட்டு விளக்கேற்றிடலாம். Maavilakku மாவு ஏற்றியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.